மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் வந்து ரகு வந்து ஃபைலில் வந்து ஒரு ஒரு பேஜாக செக் பண்ணிகிட்டு இருக்காரு. கீ வந்து அதில் இல்லை. எப்படி இருக்கும் கீ வந்து, கீ தான் வந்து பேக்லேயே விழுந்து போச்சுல்ல, அது தெரியாமல் இவங்க மொத்தமாக அப்படியே செக் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து கீ இல்லை அப்படின்னதுமே கதிரேசனையும் மல்லியும் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை கொடுத்து வெளியே அனுப்பிச்சி விட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்து ரேணுகா கிட்ட கேட்குறாரு, கீ எங்கே, நான் ஒரு ஒரு பேஜாக செக் பண்ணிட்டேன், கீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காரு. நீ என்ன என்னை வச்சு விளையாடிட்டு இருக்கியா, ஒன் சைடு கேம் ஆடுறியா, என்னை பார்த்தா உனக்கு என்ன பைத்தியம் மாதிரி தெரியுதா, எதுக்கு இப்படி எல்லாம் எடுக்காமல் எதுக்கு இப்படி சொல்லி வர வச்சிருக்க என்ன அப்படின்னு சொல்லி, இல்லை ஒரு வேளை எடுத்து நீயே வாங்கிக்கலாம், மொத்த பணத்தையும் நீ சுருட்டிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சுடருக்கும் ரகுக்குமே உள்ள சண்டை வந்துடுது. உடனே வந்து சுடரும் வந்து ஃபைலை வாங்கி செக் பண்ணுறாங்க. எல்லாமே நான் இதில் தான் வச்சேன், இப்போ எங்கே சாவி காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. சரி உடனே அது ஒருவேளை பேக்கில் விழுந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரகுவோட டிரைவரை வச்சு வந்து செக் பண்ண சொல்கிறாங்க. அந்த டிரைவரும் வந்து செக் பண்ணிவிட்டு வந்து சொல்லிகிட்ருக்காரு, இல்லை சாவி பேக்கில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ரகுக்கும் சுடருக்கும் வந்து எடுத்த சாவி அப்போ எங்கே போயிருக்கும், ஃபைல்லையும் இல்லை பேக்லேயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா எங்கே மிஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுடர் உடனே வந்து ஒரு பேக்கப்புக்கு இன்னொரு ஐடியா சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சாவி எங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாம் உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. பேக் வந்து வெளியவே வந்து வெயிட்டிங் ஏரியாவிலே இருக்கிறதுனால அதை வந்து ஒரு பொண்ணு வந்து எடுத்துகிட்டு இருக்கு. அது வந்து விளையாட்டுத்தனமாக அந்த சாவி வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஏன்னா வந்து அதில் பார்க்குறதுக்கு பொம்மை ஒன்று இருக்குது, ஸ்மைலி பொம்மை இருக்கிறதுனால அது வந்து விளையாட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போயிடுச்சு. இப்போ இந்த பொண்ணு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஒரு எப்படி சொல்கிறது, இப்படி கூட இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வருது. ஒருவேளை அந்த பொண்ணு வந்து கதிரேசனோட மேனேஜரோட பொண்ணாக இருந்து சாவி வந்து மேனேஜர்கிட்ட போயிட்டு மேனேஜர் வந்து ராஜேஸ்வரி கிட்ட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒருவேளை ராஜேஸ்வரி கிட்ட அந்த சாவி போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நிஷா கிட்ட சாவி வந்துடும். சாவி வந்ததும் நிஷா வந்து வேறு என்ன பண்ண போகிறாங்க, டைரெக்டாக போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுக்க போகிறாங்க. அப்போ வந்து டெண்டர் வந்து ராஜேஸ்வரிக்கு தான் போகுமோ அப்படின்ற சந்தேகம் இப்போ வரைக்கும் வந்திருக்கு. இது நாள் வரைக்கும் ரகுக்கு தான் எப்படியும் டெண்டர் போயிடும், இவங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன யோசிக்க தோணுது, இவங்க கோட்டை விட்டுட்டாங்க, இவங்க பிளானும் வந்து இப்படி ஊற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, இல்லை சாவி வந்து இப்படி எங்கெங்கேயோ போயிட்டு போதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இப்போ ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு தோணுது. ஏன்னா வந்து இந்த டெண்டர் விஷயமாகவே கொஞ்சம் ரொம்ப நாளாகவே இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. டெண்டர் வந்து யாருக்காவது ஒரு சைடு டக்குன்னு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த பொண்ணு சாவி எடுத்ததுனால ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுடருக்கும் ரகுக்கும் வந்து இது கிடைக்காம போனது ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் சுடர் வந்து உடனே ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி விடுங்க, சாவி போனால் போயிட்டு போச்சு, என்ன ஆச்சு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, இப்போ நான் ஒரு நல்ல யோசனை தெரியும், இந்த யோசனை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படி அந்த யோசனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகுவோட பொண்ணை வந்து கடத்தினா எப்படி இருக்கும், அப்போ வந்து கதிரேசன் வந்து நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் கேட்பார், அவர் வந்து அவரே வந்து டெண்டர் ஃபைல்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு, இல்லை நமக்கு தேவையான பணத்தை வந்து கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடரோட பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி கதிரேசனோட பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரேணுகா இல்லை நிஷா. நிஷா வந்து தூக்குனா வந்து கதிரேசன் இந்த அளவுக்கு பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து ரேணுகா தான் இப்போ ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க, ரேணுகா மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்காங்க அப்படின்றதுனால ரேணுகாவை தூக்குறதுக்கு அவளே வந்து பிளான் போட்டு கொடுத்துட்ருக்கா. நீங்கள் என்னை வந்து கடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வச்சு என்னை வந்து கடத்துங்க, அப்போ தான் வந்து கதிரேசன் கிட்ட வந்து நம்ம ஏதாச்சும் கேட்டு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள தூக்குறதுக்கு அவங்களே பிளான் போட்டு அங்கேயே வந்து அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இப்போ வந்து மல்லியும் ரேணுகாவும் வந்து வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதிரேசன் வந்து இன்னும் வெளியே வரல, டேப்லெட் வாங்கிறதுக்காக டேப்லெட் வாங்கிட்டு வந்துட்டுருக்காரு வெளியே வந்து. அந்த சமயத்தில் ஒரு கார் வந்து ஜீப் வந்து நின்று ரவுடிங்கெல்லாம் வந்து மல்லிகையோ ரேணுகாவும் பிடிச்சி இழுத்துட்ருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து ரகு செட் பண்ணியிருக்கிற ஆள் வந்து ரேணுகாவை கடத்துறதுக்கு. அது ரேணுகாவை கடத்துறதுக்கா ரகு வச்ச ஆளா இல்லை ராஜேஸ்வரியே செட் பண்ண ஆளா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பின்னாடி தான் தெரிய வரும். ஏன்னா முன்ன டைமே இந்த மாதிரி தான் ஆச்சு. ஒருவேளை ராஜேஸ்வரி இந்த பிளானை போட்டிருக்கலாம். இப்போது செக்ரட்டரி வந்து தீபா வந்து இன்னுமே வந்து அந்த டீட்டெயில்ஸ் சொல்லவும் மாட்டேன்றா, தரவும் மாட்டேன்றா. இப்போ வந்து ஒருவேளை ராஜேஸ்வரியும் இவளை கடத்தினா வந்து கதிரேசன் வந்து நமக்கு தந்துடுவான் அப்படின்னு சொல்கிறதுக்காக ராஜேஸ்வரி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இவங்க பிளான் வந்து எக்ஸிக்யூட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ராஜேஸ்வரியோட அங்கே ஆளுங்க வந்து தூக்கிட்டாங்களோ அப்படின்ற சந்தேகமும் இங்கே வருது. ரெண்டு பேருமே ஆக மொத்தத்தில் ரேணுகா வச்சு விளையாடுறாங்க. ஆனால் வந்து இதில் வந்து ரேணுகாவே ஒரு பிளான் போட்டிருக்கா, அவளே வந்து தூக்கணும் அப்படின்னு போட்டிருக்கன்றா அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு மட்டும்தான் தெரியும். இப்போதைக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் ஃபைலை சீக்கிரமாக முடிச்சு விடுங்க. யாருக்கோ ஒன்று, கதிரேசனுக்கோ இல்லை ரகுக்கோ இந்த ராஜேஸ்வரிக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு போங்க. அப்போ தான் வந்து ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு தெரிய வரும், கதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இப்போதைக்கு ரேணுகா வச்சே ஓட்டி தள்ளிட்டுருக்கோம். ரேணுகாவும் மாட்ட மாட்டேன்றா, இந்த விஷயத்திலாவது மாட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த விஷயத்திலும் மாட்டவே இல்லை. இப்படி இவளை பற்றி மட்டுமே சுற்றி கதை ஓடிட்டுருக்கு. அதை தவிர்த்து வந்தால் இந்த டெண்டர் தான் யாருக்கு கிடைக்கும் அப்படின்ற பிரச்சனை மட்டும்தான் போயிட்டுருக்கு. மல்லியோட கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர்றது, அதனால் வந்து சீரியல் பார்க்குறதுக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை. மல்லிக்கும் விஜய்க்குமான அந்த சீனை வச்சு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு வந்து அந்த ரேணுகாவை கடத்துறது வந்து ரகுவோட ஆளா இல்லை வந்து ராஜேஸ்வரியோட ஆளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.